சிறந்த வேலை வேண்டுமா? ஆங்குடல் வளைந்த திருப்புகழ் உங்கள் கர்மத் தடைகளை நீக்கி அற்புத வேலை வாய்ப்புகளை பெற்று உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சுதளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் மறிந்து ஆண்டுபல சென்று கிடையோடே ஊங்கிருமல் வந்து வீங்குகுடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர்போமுன் ஓங்குமயில் வந்து சேண்பெறஇ சைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையு முயர்ந்த தீம்புணமிருந்த வேந்திழையி னின்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்புநல் விளைந்த வளநாடா மாந்தர்தவ ரும்பர் கோன்பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. வேங்கையு முயர்ந்த தீம்புணமிருந்த வேந்திழையி னின்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாந்துறை அமர்ந்த பெருமாளே ஊன்றிய பதங்கள் தருவாயே.